காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. முக்குளிச்சு நான் எடுத்த முத்து சிப்பி நீதானே, முத்து நீ எடுத்த முத்து நீ நீதானே, நெஞ்சுக்குள்ள நீங்காம நீயே வாடுறேன், நெஞ்சுக்குள்ள சூடேற்றி நீதான் வாட்டுறேன். நான் படிக்கும் ஓதனமே, நான் படிச்ச சீதனமே, தேன் வடிச்ச பாத்திரமே, இது மதுரை பூச்சரமே, நெஞ்சமும் என்னாச்சு தண்ணீரில் நின்னாச்சு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. யாரை பார்க்கிறோம்? நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாடுறன், நடுகில சுடேற்றி நீதான் வாட்டுறன். நான் படிக்கும் ஓதனமே, நான் படிச்ச சீதனமே, தேன் வடித்த பாத்திரமே, தென் மதுர பூச்சரமே, நெஞ்சமும் என்னாச்சு தண்ணீரில் நின்னாச்சு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிலி நோகுதடி. இப்படி காத்து கொண்டிருந்தார். ஆனால் அவளோ என்ன நினைக்காமல் அந்த வாயிடம் என் நண்பர் சொன்ன பிரகாரம் சேட்டு சேட்டு அதெல்லாம் வாய் சேட்டு என்னிடம் கொடுத்திருக்கிறார் அருமையாக. இருந்தாலும் அவர்களை நேரில் சந்திக்க வேண்டும். ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் நேற்று சுரக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது ஒண்ணு, அது தானாக வளர்ந்து வந்த பாரம்மா, இது தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது என்ன, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, இது தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி பாரு உள்ளே, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தனுக்கும் சொந்தமில்லை அம்மா, ஓடும் நதி ஒருத்தனுக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமில்லா சும்மா, அந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமில்லா சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது ஒண்ணு, இது தானாக வளர்ந்து வந்த மரம்மா. இது தாயாரு தந்தை யாரு கூறம்மா. நம்மை சுமக்கும் பூமியும் அது கொடுத்து போட்டு இருக்குது, நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு நடக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது, நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்பி இருக்குது மண்ணை, இது தானாக வளர்ந்து வந்த மரம்மா. இது தாயாரு தந்தையாரு கூறம்மா.
சிக்கிட்டடாரே.
என்ன சிக்கிறா,
உனிய கொலை சொல்ல உனிய உன் தலையை வெட்ட சொல்லி உத்தரவு வந்துருச்சு.
என்ன செய்த நான்?
ஆ? மகாராணியோட முத்துமாலை அப்புறம் ஓங்கலத்துல வந்துச்சு.
இது சேட்டு கொடுத்தாரு.
ஏண்டா திருட்டு பயல, நீ திருடி போட்டுட்டு சேட்டு கொடுத்தாரு பாட்டன் கொடுத்தாருன்னு கதை சொல்லிக்கிருக்கிய.
ஏய், நான் பீடா கொடுத்ததுக்கு சேட்டு கொடுத்ததியா?
ஏய், நீ என்ன வேணாலும் யார் வேணாலும் உனக்கு கொடுத்துட்டு போகட்டும், ஆனா உன் தலையை வெட்ட சொல்லி உத்தரவு வந்துருச்சு.
ஆ, தலையை வெட்ட சொல்லியா?
யாரா யாரா நீ? ஏன்டா அவனை கொல்ல போற? போடா.
மகாராணி உத்தரவு.
யார் உத்தரவு? போடா போடா போடா. நண்பா
அன்பா,
நண்பா, நாடு கடத்தப்பட்டா என்று சொன்னவுடன் உன்னை காணாமல் நாடு பூரா தேடி தேடி அழைத்து இருந்தேனே நண்பா. கடைசியில் உன்னைத்தான் நான் காப்பாற்றி விடுக்கிறேன்.
உண்மை
உன்னைத்தான் அவன் கொல்ல நினைத்தானா சண்டாளன்?
உண்மைதான். ஆனால் உன்னை காணாமல் என் மனம் எப்படி வருகிறது?
நண்பா,
என் அண்ணன் தம்பியை விட்டு சென்றாலும் நீங்கள் மட்டும்தானே என் கூட இருப்பவர்.
இல்லை நண்பா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி வளர்ந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, நாம் அன்பால இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாம் அன்பால இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் ஒன்னாக.
காணாமல் நான் எவ்வளவு நாள் காத்திருந்தேன் தெரியுமா? நாடு நகரங்களெல்லாம் தேடி நடந்தேன் ஐயா.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி உன் பாட்டு மறந்ததில்லை. யாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்ட தம்பி உன் பாட்டு மறந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதினிலும் பாடுகின்றேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாம் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம், தங்க என வளர்ந்த உள்ளம் அண்ணன் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்த்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்த்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவும் இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணால், நாம் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையில் மாறாத சொந்தமடா, நாலுகால் மண்டபம் போல் நாமல் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் மாறாத சொந்தமடா, நாலுகால் மண்டபம் போல் நாமல் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத பாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசமடா, நூறாண்டு வாழ்ந்திருக்கும் நம்ம பாசம் என்றைக்கும் மாறாத வாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாம் அன்பால இணைந்து வந்தோம் ஒன்னுக்குள் ஒன்னாக.
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாம் அன்பால இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக.
நண்பா, உன் தந்தையார் நாடு கடத்தப்பட்டார் என்று கேள்விப்பட்டவுடன் நான் மிகவும் மனம் உடைந்து விட்டேன். நீ வாழ்க்கையிலே தத்துவங்களை உணர்ந்து கொண்டாய் என்பதை நான் தெரிந்து கொண்டேன்.
நண்பா,
உன் வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள் எல்லாம் எத்தனை எத்தனை. ஒரு நாட்டிற்கு மன்னனாக வாழக்கூடியவன் நீ ஐந்து வாக்கியங்களை கொண்டதனாலே உன் தந்தையார் உன்னை நாடு கடத்தி விட்டார்.
உண்மை நண்பா,
அந்த வாழ்க்கையின் தத்துவங்களை நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா?
உணர்ந்து கொண்டேன்.
முதலாவதாக என்ன?
இருந்தாலும் உயிர் காப்பான் தோழன் என்று சும்மா சொல்ல மாட்டார்கள்.
கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், சீர் கொடுத்தால் சகோதரி, கொலையும் செய்வாள் பத்தினி, உயிர் காப்பாள் தோழன்.
அதே போல் என்னை வந்து உயிர் காத்து விட்டீர்கள்.
நண்பா, இந்த வாழ்க்கையின் தத்துவத்தை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா?
உண்மை.
இனிமே இந்த நாடும் வேண்டாம், இந்த நகரம் வேண்டாம், இந்த நாட்டை விட்டு எங்காவது நாம் கண்காணாமல் ஓடிவிடலாம், சென்று விடலாம். வாருங்கள். வாத்தியாரு நல்லவரு.
பாத்தியாரு நல்லவரு.
வாத்தியாரு நல்லவரு, வையிறாரு திட்டுறாரு, வையிறாரு திட்டுறாரு. நிறுத்துங்க. இன்னைக்கு வாத்தியார் வரட்டும். வாத்தியார் அன்னைக்கு பார்த்து அவரை புடிச்சிட்டு
யார பிடிச்சுக்கிட்டுறா?
வாத்தி வாத்தியார்
கோணமலைச்சாமி கோவிந்தா கோபாலா, கோணமலைச்சாமி கோவிந்தா கோபாலா.
டேய், இன்னைக்கு பா வாத்தியார் நமக்கு பள்ளிக்கூடத்துக்கு இழிவு விட்டுருக்காரு.
இழிவு
ம்
இழிவா லீவு
ஆ டேய்,
விடுக்கு விடுப்பு விட்டுருக்காரு.
பள்ளிக்கூடத்துக்கு இழிவு விட்டுருக்காரு.
ஏய் லீவுடா.
அதைத்தாண்டா சொல்றேன்.
ஆ
டேய், போன வாரம் நம்ம இழிவு எடுத்தோம்.
லீவு எடுத்தோம்.
இழிவு எடுத்ததுக்கு வாத்தியார் நம்மள
லீவுப்பா லீவுப்பா.
லீவு எடுத்தோம்.
உங்களுக்கு வருது, எனக்கு வர மாட்டேங்குது. போன வாரம் எங்க அப்பா தான் சடங்கா இருக்குன்னு நான் வந்து லீவு கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
அதுக்கு முத வாரம்
ஏண்டா இன்னைக்கு வாத்தியாருக்கு நம்ம இழிவு விட்டுருவோம்டா.
நம்ம லீவ் விட்டுருவோம்.
ஆ ஆ வாத்தியாருக்கு இழிவு விட்டுருவோம்.
சரி. ஆ வா டேய் வாத்தியாருக்கு நம்ம லீவ் விடுறதா?
டேய், ஆமா,
டேய் அடிச்சு போடுவாரா இருந்தாலும் ஏற்கனவே நம்ம பள்ளிக்கூடத்து போயிட்டு போனாலே குச்சி எடுத்துக்கிட்டு அடிக்கிறாரு.
அவரு குச்சி எடுத்துட்டு அடிப்பாருன்னு சொல்லி தாண்டி நான் குச்சியை தூக்கி நேற்று ரெண்டா ஒடிச்சு போட்டு தண்ணிக்குள்ள போட்டேன்.
நீ விவரமானவன்டா, நீ விவரமானவன்டா. டேய் குச்சியை ஒடிச்சு போட்ட.
சரி டேய், இன்னைக்கெல்லாம் நமக்கு இழிவு விட்டுக்கனால நம்ம ஆடுவோம், பாடுவோம், விளையாடுவோம்.
ஆ ஆமா.
நல்ல விளையாட்டா விளையாடணும். என்னடா விளையாடலாம்?
குண்டு அடிச்சு விளாடலாமா?
வேணாம்டா.
ஆ
இப்ப வர்ற குண்டு பூரா ரப்பர் குண்டா இருக்கு, பூரா நசுக்கிட்டு ஓடி போயிருக்கிறான்.
அப்புறம் என்ன விளையாடுற விளாடலாம்?
டேய், நம்ம தேர் உருட்டி விளையாடுவோமா?
தேன் ரொட்டி சூப்பரா இருக்கும்.
ஆ, வரிக்கி ரொட்டி கூட நல்லா தாண்டா இருக்கும்.
நீ தான் இப்போ சொன்ன
தேர் உருட்டி விளையாடுவோமா?
தேர் உருட்டி.
ஆஹா, அந்த அந்த உருட்டி விளையாடுறதுக்கு பொழந்துட வேணுமே, பொழந்துடனை காணாமே.
ஆமா, அதுக்கு எங்க தான் போறது?
ஆமா, அதுக்கு வேணாம்.
ஆ
டேய், நம்ம ரெண்டு பேரு ஆட்டம் ஆடி விளையாடலாம்.
ஆ ஆமா,
டேய், அங்க வர்ற ஏதோ ஒரு மரம் நடந்து வருது.
மரம் நடந்து வருதா?
தந்தான படி தந்தான படி தந்தான குயிலே சோக்கா வந்தான மயிலே.
ஏ ஆமாடா.
டேய் டேய், எவனோ ஒருத்தன் கிறுக்கு பையன் நம்ம நாட்டுக்குள்ள வந்துட்டான்டா.
ஏண்டா அது மரமாடா உனக்கு?
ஆ, டேய், அவன் கிறுக்கு பையன்.
ஆள் பார்த்தா அப்படிதான் தெரியுறான்.
டேய், அவன் ஆள் பார்த்தா கிட்டத்துல போனோம்னா நம்மள அடிச்சானா அடிச்சு தூக்கி போட்டாலும் போட்டு போடுவேன். ஆனா நம்ம சொல்றது பூரா சொல்றான்டா.
டேய் மாப்பிள்ள, டேய் நீ தான்டா ரொம்ப கெட்டிக்காரன்.
என்ன அதுக்கு அவன்கிட்ட அடி வாங்குறதுக்கா?
ஓ உடம்புக்கு அதெல்லாம் அவனை சமாளிச்சிருவேன்.
டேய், நான் என் உடம்புக்கு அவனை தூக்கி போட்டு அமுக்கினேன்னா அப்புறம் காலையில அவனை வலிச்சுட்டே இல்லைண்ணா.
அத அதனாலதான் உன்னைய சொல்றேன்.
நான் மகா கோவக்காரன்.
ஆ
அவனை இப்படிலாம் விட்டா நம்ம சொல்ற பூரா சொல்லிட்டு இருக்கான்.
இன்னைக்கு என்ன கிழமை?
எந்த மந்திரிக்கு மாதிரி ராஜகுமாரி வர்றாங்க.
ஆ இந்த வந்துட்டாங்கல்ல.
ஆமா, யாரோ ஒரு ஆளை கூட்டிட்டு வரலாம் சொன்னாங்களே, யார் அது? ஆ,
நீங்க உங்களுக்கு நாங்க எத்தனை நாள் தான் இந்த பள்ளிக்கூட பாட புஸ்தகங்களை தூக்கிக்கிட்டே அலைகிறது.
ஏன்
உங்களுக்குன்னு ஒருத்தனை கூட்டு வந்திருக்கிறோம்.
எங்க?
உங்களுக்கும் பொழுது போகும்.
ஆமா, எங்க இருக்கா?
ஆ, அவன் சொல்றது பூரா சொல்றான்.
அப்படியா?
நம்ம என்ன செய்யறோமோ அப்படியே செய்கிறான்.
எங்கே கழிச்சிட்டு வா போ.
ஆடுறது பூரா ஆடுறான். இந்தா
ஆகா மரம் முளைச்ச மனசு.
நான் வந்துட்டான்ல, நான்
இந்த வந்துட்டான்ல,
டேய் டேய்
வந்துட்டான்ல.
போடா லூசு பல,
டேய்
போடா லூசு பயல,
போடா கிறுக்கு பல,
டேய்
போடா கிறுக்கு பயல,
ஏய் ஏய் ஏய்,
போடா.
போடா.
மாப்பிள.
டேய்
சும்மா அவன் சொல்றதே சொல்றான்ல.
டேய்,
ஆனா பேசாம
அப்ப அப்ப நாங்க
அமைதியா இருக்க தெரியாதா?
ஏய், அமைதியா இருக்க தெரியாதாடா?
ஆடுற மாதிரி ஆடுறா பாப்பா.
ஆமாண்டா, நீ சொன்ன மாதிரியே சொல்றான்.
கொஞ்சம் பேசாம இருங்க.
சொல்றான்.
கொஞ்சம் பேசாம இருங்களே.
டேய், அடிச்சு கடாப்புல ஊத்தி போடுவேன்.
இந்த சொல்றதே சொல்றான்.
ஏய், அடிச்சு கடாப்பெல்லாம் ஊத்தி விடுவேன்.
ஏய், அப்படிலாம் பேசக்கூடாது, அப்படிலாம்
ஆஹா, இவன் இது சரிக்கப்பட வேண்டாம்.
ஏய், அப்படிலாம் பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
டேய், நாங்கெல்லாம் ஆட்டமா ஆடுவோம்டி.
ஏய், நாங்களாம் ஆட்டம்னா ஆடுவோம்டி.
ஆ, நீ ஆடுனா நாங்க கிளுக்குளுன்னு இருக்கும்டா.
நீ ஆடுவியா? நாங்களும் ஆடுவோம்.
ஏய், நீ ஆடுனா கிளுக்கிள் இருக்குமாடா?
இப்ப பாரு, இப்ப நாங்க ஆடுறோம்டா, நீ ஆடுற பாப்பா.
ஏய், நீ ஆடுறா பாப்பா.
உங்க அப்பா மகனே இன்னைக்கு வாடா நீ.
ஒப்பை மகனே, நீ வாடா இன்னைக்கு உன் உடம்புக்கு ஆடுறா.
எங்க அப்பனுக்கு நான் தான்டா மகன்.
ஏய், ஒப்பனை ராஜாடா மகன்.
அடாச்சி. ஏய் மாப்பிள, நீ ஏன்டா முட்டிக்கிற? ஐயா, ஏ நீ
மூஞ்சி மறந்துடா.
வேணாம்படா.
செய்யறத பூராவே அப்படியே செய்யறான்டா
அவன் தான் சொல்றதெல்லாம் சொல்றான்ல, செய்யறதெல்லாம் செய்யறான்ல, கொஞ்சம் அமைதியா தான் இருவேன்.
மாப்பிள.
இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாருங்க.
இப்ப நீ ஆடுறா, நீ ஆடுறா.
என்ன செய்ய போற?
இப்ப நான் பேசுறது பேசுறேன்ல, இப்ப நான் ஆட போறேன்.
டேய், நீ இப்ப என்ன செய்ய போற? எங்க ஆடு?
நான் ஆட
இப்ப நான் ஆட போறேன்.
ஏய் ஏய், நாங்க ஆடுற மாதிரி நீ ஆடுவியா?
நாங்க ஆடுற மாதிரி நான் ஆடுவியா?
அப்படியா? சரி, ஆடு ஆடுறா.
மாமரமா இது மாமரமா, மலைய சுத்தி இது வேப்ப மரம்.
மாமரமா இது மாமரமா, மலையை சுத்தி வெறும் மாமரமா.
ஏய், அப்படியே ஆடுறான்டா.
ஏய் ஏய், மாத்தி போடு, மாத்தி போடு, மாத்தி போடு, மாத்தி போடு.
மாத்தி போடுறேன். இப்ப பாடுறா. பச்சை பாசி பவள பாசி வாங்கலையோ ஆயாலோ.
ஏய் இருடா.
உங்க ஒப்ப மகளையும் உட்கார்ந்து ஆடுனே அடுப்பு தெரிச்சு போகும்.
ஏய் டேய், ஏய் வாடா. தப்பா, இவனை பார்த்தா பொய் வேஷம் போட்ட மாதிரி தெரியுது. யாரு ஏறுன்னு கேட்டியா?
ஏய்,
ஏண்டா
ஏண்டா?
டேய்,
இந்த நாட்டின் மகாராணி அம்மா வந்திருக்காங்க, ராஜகுமாரி. இந்த அம்மா மந்திரி குமாரி. நாங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துல ஒன்றா படிக்கிறவங்க.
ஏய்,
நீ இந்த நாட்டுக்கு புதுசா வந்திருக்க, உண்மையிலே உன் பேர் என்னடா?
உண்மையிலே உன் பேர் என்ன?
என்னை பார்த்தா அப்புறம் உனக்கு தெரியுது.
ஏண்டா போடா வாடான்னு பேசுற, போங்கடா வாங்கடான்னு சொல்லக்கூடாது.
டேய், நான் இந்த நாட்டு இளவரசன்டா.
ஆறா நீ எந்த நாட்டுக்கு இளவரசியா?
டேய் இரு இரு.
குந்தலாபுரிக்கு.
என்ன, குந்தலபுரியின் இளவரசரா?
ஆமா,
அப்படி என்றால் உங்கள் பெயர் சுந்தரராஜன்.
தெரிந்து விட்டீர்களா?
கேள்விப்பட்டதுண்டு, ஆனால் உங்களை நேரில் இப்பொழுதுதான் பார்க்கிறேன்.
நான் அப்பயே நினைச்சேன், ஏன்னா ஒரு கிறுக்கு பயலுக்கு இவ்வளவு உடம்பு இவ்வளவு தேஜஸ் இருக்காது.
என்ன அப்படியா?
இவர் இளவரசராத்தான் இருக்கும்னு எனக்கு தெரியும்.
அப்படியானால் நாங்கள் இருவரும் ஒருவரைத்தான் மணக்க வேண்டும் என்று லட்சியத்தோடு இருந்தோம்.
அவர் முகத்துல தெரியுது திருட்டு மொழி ராஜகாரம்.
ஆகையினால் நாங்கள் இருவரும் இவரையே திருமணம் செய்து கொள்கிறோம்.
அடிச்சாண்டா லக்கி பிரைஸ். பாத்தீங்களா? இணை பிரியாத தோழிகள் இருவரும் ஒருவரைத்தான் மனம் முடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தார்கள். தாங்களே அதற்கு கொடுத்து வைத்தவர்கள். நீங்கள் பதினாறும் பெற்று பதினஞ்சு செத்து நல்லா வாழும்.
பதினஞ்சு ஆக சொல்ற.
பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க.
ஹலோ.
அன்பு சார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த நாடகம் வந்து விடிய விடிய ஓடும். நிறைய சீன்கள்லாம் இருக்குன்னா நடத்தலாம். அந்த கதைக்கருவை உங்கள் முன்னால் நடத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக ரத்தின சுருக்கமாக அந்த ஐந்து வாக்கியங்களை கொண்டு இதுகாரும் இந்த நாடகத்தை உங்கள் முன் சமர்ப்பித்திருக்கின்றோம். குற்றம் குறை எது இருந்தாலும் தங்கள் பால் அன்பு கொண்டு எங்களை மன்னித்து இதுவரை எங்களது நாடகத்தை என்பொன்று கண்டுகளித்து உள்ளூர் நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் வெளியூர் நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்களுக்கு இன்முகத்துடன் ஒளி ஒளி அமைப்பு செய்து கொடுத்த ஒளி ஒளி நிலையத்தின் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இப்படி ஒரு நிகழ்ச்சியை எங்களுக்கு நடத்துவதற்கு வாய்ப்பு கொடுத்த அருள்மிகு நமது ஸ்ரீ வெள்ளை விநாயகர் கோவில் நிர்வாகஸ்தர்கள், விழா குழுவினர்கள் மற்றும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது ராஜ நடிகர் அருமையண்ணா நவரசப்பிரியா சிவா அண்ணன் அவர்கள் கலைக்குழுவின் சார்பாகவும் அவருடைய மைந்தர் அருமை சகோதரர் மணிக்குமார் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களது திண்டுக்கல் முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இத்துடன் எங்களது நாடகத்தை இன்று இனிதே நிறைவு செய்கிறோம்.
நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. மங்கள வடிவான சங்கரியே, மங்கள வடிவான சங்கரியே, மாயவன் சோதரியே வைஷ்ணவியே, மாயவன் சோதரியே வைஷ்ணவியே, நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. சிக்கலிலே வேல் கொடுத்த தாயே, அந்த சீர்காழியில் பால் கொடுத்ததும் நீயே. சிக்கலிலே வேல் கொடுத்த தாயே, அந்த சீர்காழியில் பால் கொடுத்ததும் நீயே. மக்கள் துயரை காக்கும் தஞ்சை முத்துமாரி, மக்கள் துயரை காக்கும் தஞ்சை முத்துமாரி, காத்திடுவார் காமாட்சியே மதுரை மீனாட்சியே.
நவகிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி.
குங்குமத்தில் சிரிக்கின்ற கற்பகாம்பிகை மகிமை கற்பகாம்பிகை உளமான சௌபாக்கிய மீனாட்சியே மதுரை மீனாட்சியே. கங்கை கரையருளும் விசாலாட்சியே, கங்கை கரையருளும் விசாலாட்சியே, அம்மா கலைகள் எல்லாம் தந்திடுவாய் வேலவன் தாயே. நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி. ஞான மழை பொழியும் மலை மகள் நீயே, ஞான மழை பொழியும் மலை மகள் நீயே, நல்லற செல்வம் தருமலை மகள் நீயே, வேத புகழ் பாடும் மலை மகள் நீயே, வேத புகழ் பாடும் மலை மகள் நீயே, அம்மா வெற்றியெல்லாம் தந்திடுவாய் வேலவன் தாயே. நவக்கிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி.
பிள்ளையா.